பெண்ணுரிமை கேள்விப்பட்டிருப்போம், சொத்துரிமை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பாதைக்கான உரிமை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்ப்போமா? ரசுல்லா சொல்கிறாங்க, சாலைகளில் நீங்கள் அமர்றதை தவிர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள்கிட்ட சொல்கிறாங்க. அப்போது சஹாபாக்கள் சொல்கிறாங்க, யார் ரசுல்லா, அதுதான் நாங்கள் வந்து உட்கார்ந்து அமர்ற இடமா இருக்குது, அங்கே தான் நாங்கள் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ சபையில் வந்து உட்காரும்போது தான் எல்லா விஷயமுமே தெரிஞ்சிக்க முடியும். இப்போ நம்மக்கிட்ட மொபைல் இருக்குது, நம்ம அதில் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறோம். அன்றைய காலத்தில் அது இல்லை இல்லை. ஸோ எல்லாரும் ஒன்று கூடி வாசல்ல இருந்து பேசும்போது தான், ஆமாம் இங்கே அப்படி நடந்துச்சு, இந்த விஷயம் நடந்திருக்கு, இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அவங்க இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி எல்லா விஷயங்களும் சாலைகளில் தெரியும். ஆனால் புறம் பேசக்கூடாது. அதை தாண்டி சஹாபாக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற இடம் அதுவாக தான் இருக்குது. ஸோ அப்போ சஹாபாக்கள் சொல்கிறாங்க, யார் ரசூல்லா அந்த இடத்துல தான் நாங்கள் எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்ன மாதிரி ரசுல்லா கிட்ட சஹாபாக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அப்படி அமரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த சபைக்கு நீங்கள் வந்து தான் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான உரிமையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூல்லா அது என்ன பாதைக்கான உரிமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க, பார்வையை தாழ்த்திக்கங்க. நீங்கள் பாதையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்திக்கங்க. போகிற வர்றவங்க எல்லாரையுமே ஒரு மாதிரியாக பார்க்குறது, நிமிர்ந்து பார்க்குறது, அது மாதிரி இல்லாமல் பார்வையை தாழ்த்திக்கங்க. அங்கே பாதையில் இருக்கக்கூடியவங்களுக்கு துன்பம் தராமல் இருங்க. அவங்களுக்கு சலாம் சொல்லுங்க, சலாமுக்கு பதில் சொல்லுங்க, நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க. அது அல்லாது அழகிய பேச்சை பேசுறதும் பாதைக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க. இந்த உரிமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்ல, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.